ஏர் இந்திய விமான விபத்துக்கு நான் தான் காரணம். ஒரு தலை காதல், காதலனை பழிவாங்க பன்னிரண்டு மாநிலங்களில் இருபத்தொரு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த ஐடி பெண் ஊழியர் வசமாக சிக்கியது எப்படி? சென்னையில் ஒரு தலை காதலால் காதலனை பழிவாங்க வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து ஐடி பெண் ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பெங்களூரில் ரினே ஜோலிஸ்டா என்ற பெண் திவிஜ் பிரபாகர் என்ற சக ஊழியரை ஒருதலை பட்சமாக காதலித்துள்ளார். ஆனால் திவிஜ் ரினேவின் காதலை ஏற்காமல் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இதனால் ஆத்திரமடைந்த ரினே பிரபாகரை பழிவாங்க போலியான இமெயிலை உருவாக்கி பன்னிரண்டு மாநிலங்களில் உள்ள இருபத்தொரு இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்துள்ளார். தனது காதலன் பிரபாகரனை சிக்க வைக்க அவரது பெயரில் இமெயிலை உருவாக்கி அதில் அனுப்பியுள்ளார். விபிஎன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டார்க் வெப் மூலமாக துல்லியமாக இமெயிலை அனுப்பியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்தில் கடந்த பன்னிரெண்டாம் திகதி ஏர் இந்திய விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் மேகனி நகரிலுள்ள மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டத்தின் மீது மோதி கொடூர விபத்துக்குள்ளாகியது. இந்த விபத்திற்கும் தான் தான் காரணம் எனவும் அதற்காக தான் குண்டுவெடிப்பு சம்பவத்தை ஏற்படுத்தப் போவதாகவும் ஒரு புரளியை கிளப்பியதாகவும் குறித்த பெண் கூறியுள்ளார். இது குறித்த தகவல்களை அறிந்து கொண்ட காவல்துறையினர் மிரட்டல் விடுத்த பெண்ணை தேடி வந்தனர். அப்போது அவர் போலி இமெயில் பயன்படுத்திய கணினியிலேயே தனது ஒரிஜினல் இமெயில் கணக்கையும் பயன்படுத்தியுள்ளார். இதனால் காவல்துறையினர் வலையில் அவர் சிக்கிக் கொண்டுள்ளார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.